அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் தேர்ட் பார்ட் மின்ஹாஜில் செகண்ட் பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன நஹலத்து, நஹலத் அப்படின்னா எழுந்தாள், தஹபத்து சென்றாள், நசிஹத் உபதேசம் செய்தாள், கதபத்து எழுதினாள், அபதத்து வணங்கினாள். நகல்ன இது வந்து ஒருமை, இது பன்மை. காய்பு முன்னஸில் இது ஒருமை, இது பன்மை. நகல்ன எழுந்தார்கள், ரஹப்ன சென்றார்கள், நசஹ்ன உபதேசம் செய்தார்கள், கதப்ன எழுதினார்கள், அபத்ன வணங்கினார்கள். சாயிதத்து சாயிதா நகலத்து எழுந்தாள், மினன் நௌமி தூக்கத்திலிருந்து எழுந்தாள், சபாகன் காலையில். ஃபேலமிர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூரு. இது இதை நீங்கள் முபுததான் போட்டுக்கோங்கன்னா முபுததா ஹபரு ஃபேலமிர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூரு மஃபூல். சரிங்களா? மஃபூல் இல்லை லர்ஃபு என்னன்னாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? வாபதத்தினும் வணங்கினால் அல்லாஹ அபதத்தில்லான்னு வரும். ஏன்னா அபதத்தில்லா அல்லாஹ்வை வணங்கினான். ஏன் அபதத்தில்லா அப்படின்னு போடுதோம்? ரெண்டு சுக்குன் சந்திக்கக்கூடாது, இல்திகாவு சாக்கினு கூடுமாகாதுங்கிறக்காண்டி இந்த வார்த்தைக்கு நம்ம என்ன போடுதோம்? கசரா போடுதோம்னா ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு அல்லாஹ்வை வணங்கினான். வதகபத்தினும் சென்றால், இலல் மதுபகி சமையலறையின் பக்கம் சென்றாள். ஃபேலமிர் ஃபாயில் ஜார் மஜ்ரூர். வ தபகத் துவாம இன்னும் உணவை சமைத்தாள். இதே தர்கிப் தாங்க. வ பனாத்துஹா இன்னும் அவளுடைய பனாத்துஹா ஐதன் இன்னும் அவளுடைய பிள்ளைகளும் நகல்ன எழுந்தார்கள், மாக அவளுடன் அவளுடைய பிள்ளைகளும் அவளுடன் எழுந்தார்கள். அத்துஃப் மாத்துஃப் முபததா முதாஃப் முதாஃப் இலைஹி மஃபுல் முத்தலக்கு ஃபேலமிர் ஃபாயிலு லர்ஃபு முதாஃப் முதாஃப் இலைஹி. வ அபதத்ன அல்லாஹ் இன்னும் அல்லாஹ்வை வணங்கினார்கள். அத்துஃப் மாத்துஃப் ஃபேலமிர் ஃபாயில் மஃபுல். கரஇனல் குர்ஆன இது எப்படி போட்டிருக்குன்னா ஹம்சா வரும். கராயினல் குர்ஆன இன்னும் குர்ஆனை ஓதினார்கள். அத்துஃப் மாத்துஃப் ஃபேலமிர் ஃபாயில் மஃபுல். வ ஹஃபில்ன துருச இன்னும் பாடங்களை மனனம் செய்தார்கள். இதுவும் அதே தான். அத்துஃப் மாத்துஃப் ஃபேலமிர் ஃபாயில் மஃபுல் தான். சும்ம அத்துஃபு மாத்துஃபு அமல்ன வேலை செய்தார்கள். ம உம்மி ஹின்ன அவர்களுடைய தாயுடன் அவர்கள் வேலை செய்தார்கள். ம வந்து என்னது? லர்ஃபு. லர்ஃபுக்கு அடுத்து வந்துச்சுன்னா எப்படி தான் இருக்கும்? இந்த மேக்கு அடுத்து வர்றது ஜரு தான் செஞ்சும். அதான் மே உம்மி ஹின்னன்னு போடுறது. லர்ஃபு முதாஃப் முதாஃபிலேஹி முதாஃப் முதாஃபிலேஹி. வ பாதல் ஃபுத்தூரி இன்னும் நாஷ்டாவிற்கு பிறகு, காலை நாஷ்டாவிற்கு பிறகு, காலை உணவு தான் ஃபுத்தூர்னா.
நாஸ்டாவிற்கு பிறகு லபிஸ்ன அணிந்தார்கள், சியாபன் நலீஃபத்தன் சுத்தமான ஆடையை அணிந்தார்கள். அத்துஃப் மாத்துஃப் முதாஃப் முதாஃபிலேஹி. சரிங்களா? வே வே கிடையாதுன்னா பாதல் ஃபுத்தூர் இல்லை. லபிஸ்ன ஃபேலமீர் ஃபைலு சுத்தமான ஆடை, மஃபுல் மௌசூப் சிஃபத்து இல்லை மன்ஊத்து நியாத்து எப்படி படிச்சிருக்கீங்களோ அப்படி போட்டுக்கோங்க. லா ஃபாஹிரத்தன் பெருமைக்குரியதாக இல்லை. அதாவது சுத்தமான ஆடை அணிந்தார்கள், ஆனால் என்ன செய்யலை, பெருமைக்குரிய ஆடை இல்லை. லா ஃபாஹிரத்துன் போட்டுக்கலாம், இல்லை லா ஃபாஹிரத்தன் போட்டுக்கலாம். இதை ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய லாவாக இருந்துச்சுன்னா ஃபாஹிரத்தன் போடணும். நஃபியுடைய லாவாக இருந்துச்சுன்னா நம்ம ஃபாஹிரத்துன்னு சொல்லி என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். வதஹப்னா இல்லல் மதரசத்தி அத்துஃப் மத்துஃப் ஃபேலமிர் ஃபைல் ஜார் மஜ்ரூர். இது வந்து ஹர்ஃபு நஃபி இஸ்முலா. சரிங்களா? அவ்வளோதான். மதர்சாவின் பக்கம் சென்றார்கள். ஃபேலமிர் ஃபைல் ஜார் மஜ்ரூர். ஃபி அரபத்திஹா அவளுடைய வண்டியில் மதரசாவின் பக்கம் சென்றார்கள். ஒ தகல்ன இன்னும் நுழைந்தார்கள். சஃபி வரிசையில், சஃப தகல்ன சஃப வரிசையில் நுழைந்தார்கள். அத்துஃப் மாத்துஃப் ஃபேலமிர் ஃபைல் மஃபுல். ஒ ஜலஸ்ன இன்னும் அமர்ந்தார்கள். ஃபீஹி அதிலே அமர்ந்தார்கள். பி அதபி ஒழுக்கத்துடன் அதிலே அமர்ந்தார்கள். ஜார் மஜ்ரூரு ஜார் மஜ்ரூர் தான். இது ஃபேலமிர் ஃபைல். ஒமா நலரத் இன்னும் பார்க்கவில்லை. வாஹிதத்தன் ஒருவரையும், மின்ஹுன்ன அவர்களிலிருந்து ஒருவரையும் பார்க்கவில்லை. ஹீன தர்சி பாட நேரத்தில், எமீனன் வலதுபுறமும், வ சிமாலன் இடதுபுறமும், வலதுபுறமும் இடதுபுறமும் பாடத்திற்கிடையில் அவர்களிலிருந்து ஒருவரையும் பார்க்கவில்லை. அத்துஃப் மாத்துஃப் தான். ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு வாஹிதத்தன் தான் சொல்லணும்னா ஜாரு மஜ்ரூரு லர்ஃபு முதாஃப் முதாஃபிலஹி மஃபூலு. சரிங்களா? இடதுபுறம் பார்க்கவில்லை, வலதுபுறம் பார்க்கவில்லை தானே, அதனால் அத்துஃபு மாத்துஃபுன்னு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். வாமு அல்லிமத்து ஹுன்ன இன்னும் அவர்களின் ஆசிரியர்கள் மதஹத் ஹுன்ன அவர்களை புகழ்ந்தார்கள். ஃபலமிர் ஃபைல் மஃபூலு. சரிங்களா? இது வந்து அத்துஃப் மத்துஃப் முதாஃப் முதாஃபிலகின்னு போட்டுக்கோங்க. ஃபைன்ன ஹுன்ன எனவே நிச்சயமாக அவர்கள் கத்தப்ன எழுதினார்கள். ஃபுரூலல் மதரசத்தி மதரசாவின் பாடங்களை எழுதினார்கள். ஃபுரூலனா கடமையான பாடங்கள், அதாவது வீட்டு பாடங்கள்னு சொல்லுவாங்க. என்ன அப்படி கூட சொல்லிக்கலாம்.
பள்ளிக்கூடத்து பாடங்களை இப்படி சொல்லிக்கலாம். வீட்டு பாடங்கள் என்னென்ன உங்களுக்கு தோணுதோ அதை எழுதிக்கோங்க. சரிங்களா? மதரசா பாடங்களை, எனவே நிச்சயமாக அவர்கள் மதரசா பாடங்களை எழுதினார்கள். ஃப அத்தூஃபு மாத்தூஃபு ஹர்ஃபு தாக்கீது இஸ்மு இன்ன ஹபர் இன்ன ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபுல் முதாஃப் முதாஃபிலிஹி பி சிகத்தி சரியாக ஜார் மஜ்ரூர் வ ஃபரஹத்து இன்னும் சந்தோஷமடைந்தார்கள். அத்தூஃப் மாத்தூஃப் ஃபஅலமிர் ஃபாயில். எழுத்தே ஒழுங்காக பிடிபட மாட்டு. பி அமளிஹின்ன அவர்களுடைய செயலை கொண்டு சந்தோஷமடைந்தார்கள். அப்போ ஜார் மஜ்ரூர் முதாஃப் முதாஃபிலேஹி. ஃபீ ஹின்ன அவர்களிடத்திலே ஹயாவுன் வெட்கம் இருக்கிறது. ஜாரு மஜ்ரூர் ஹபர் முகத்தம் முப்ததா முஅஹர். வல் ஹயாவு இன்னும் வெட்கமாகிறது. மினல் ஈமானி ஈமானி நின்றும் இருக்கிறது. அத்தூஃப் மஅத்தூஃப் முபுததா மினல் ஈமானி என்பது ஹபர் ஜார் மஜ்ரூர். இதில் உள்ள எழுத்தே பிரிண்டிங் மிஸ்டேக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. வமா ச அல்ன இன்னும் கேட்கவில்லை. வமா ச அல்ன இன்னும் கேட்கவில்லை. ச அல்னங்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்கள். என் கித்தாபில் எழுத்தே சரியில்லாத மாதிரி இருக்குங்கிறங்க. ரெண்டு புள்ளி இருக்குது. நம்மளாக தான் இது போட்டால் தான் கரெக்டாக வரும் அப்படிங்கிற சிந்திக்கிற மாதிரி இருக்குது. இந்த புது கித்தாபா, அதனால் பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்குது, சரியில்லாத மாதிரி இருக்குது. சரிங்களா? இந்த கரான குரானன்னு சொன்னோன்னா இதுவும் இங்கே எப்படி குரானன்னு சொல்லி ஹரக்கத் கொடுத்துருக்கோ, இந்த மத்து கொடுத்துருக்கோ, சேம் அதே இதில் இது வந்துச்சு. ஒமா ச அல்ன இன்னும் வ இலைஹின்ன இன்னும் அவர்களிடத்தில் கேட்கவில்லை. லிபாசன் ஃபாஹிரன் பெருமைக்குரிய ஆடையை கேட்கவில்லை. அவ் ஃபாஹிரன் அவ் அல்லது கதா அன் லதீதன் இன்னும் ருசியான உணவையும் கேட்கவில்லை. வ லபிஸ்ன லபிஸ்ன கத்துன் அறவே அணிய மாட்டார்கள். லிபாசன் லையிக்கன் லிபாசன் லையிக்கன் அதாவது இறுக்கமான ஆடை. ரக்கிக்கன் அப்படின்னா மெல்லிய இறுக்கமான ஆடையை அறவே அணிய மாட்டார்கள். இந்த இடத்துல மாட்டார்கள்னு போட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை அணியவில்லைன்னு போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா. இறுக்கமான மெல்லிய ஆடையை அறவே அணியவில்லை. இந்த மாலியான ஃபேலுக்கு அடுத்து தான் இந்த கத்துங்கிற வார்த்தைங்கிறது வரும். சரிங்களா? உமா ரஹீப்ன இன்னும் ஆர்வமும் காட்டவில்லை. இல்லை சினிமா சினிமாவின் பக்கம் ஆர்வம் காட்டவில்லை. ஒமா தரக்குனல் அதாபை இன்னும் ஒழுக்கத்தையும் விடவில்லை. ஃபி ஹாலின் மினல் அஹ்வாலி எல்லா நிலைகளிலும் போட்டுக்கோங்க. நிலைகளிலிருந்து ஒரு நிலையிலும் போட வேணானா, எல்லா நிலைகளிலுமே ஒழுக்கத்தை விடவில்லை. ஃபமா கலிபத் அலைஹின்ன அவர்களின் மீது கோபம் கொள்ளவில்லை.
மின்ஹுன்னன் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க நீங்களே. அவர்களில் நின்றும் அவர்களின் மீது கோபப்படவில்லை, கத்துன் அறவே அவர்களின் மீது கோபப்படவில்லை, அது மட்டும் போட்டுக்கோங்க. பல் மாறாக ஃபரிகத் சந்தோஷமடைந்தார்கள், தாய்மன் எப்பொழுதுமே சந்தோஷமடைந்தார்கள். தாய்மனுடைய ஹம்சா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒக்குள்ளு வாஹிதின்னு போட்டுக்கலாம், இல்லை வாஹிதுன்னு போட்டுக்கலாம், மௌசூ சிபத்தாவும் போட்டுக்கலாம், முதாஃப் முதாஃபிலகியாவும் போட்டுக்கலாம்னா ஒவ்வொருவரும் ஃபில் பைத்தி வீட்டில் உள்ள ஒவ்வொருவருமே அதாவது வீட்டில் உள்ள ஒவ்வொருவருமே என்ன செய்வாங்க அப்படின்னா எப்போதும் சந்தோஷப்பட்டார்கள். சரிங்களா? ஃபில் மதரசத்தி இன்னும் மதரசாவில் உள்ளவர்களும் மஸ்ரூரும் சந்தோஷப்பட்டார்கள். பி ஹுலுக்கி ஹின்ன அவர்களுடைய குணத்தால். எப்படிப்பட்ட குணம்? ஃபைலா உயர்ந்த குணம்னா மதரசாவிலும் அவர்களுடைய குணத்தால் மஸ்ரூரும் சந்தோஷமடைந்தார்கள். ஃபைலா ஹாவுலாய் பின்து இந்த உயர்வான குணத்தை கொண்டு மாசாவிலும் உள்ளவர்கள் சந்தோஷப்பட்டார்கள்னு நீங்கள் இதோட முடிச்சிட்டிங்கன்னா இந்த ஹாவுலாயில் பனாத்து அப்படிங்கிறது அடுத்த ஜும்லாவாக கொண்டு வந்துருங்க. சரிங்களா? ஹாவுலாயில் பனாத்து இத்தகைய பெண்கள் ரஹிமத்துல்லா என்ன அல்லாஹ்வுடைய கருணையில் உள்ளவர்கள். இன்னகு நிச்சயமாக அதாவது ஜாயலகுன் அவர்களை ஆக்கினான். மினல் பனாத்தி தொய்யிபாத்தி பரிசுத்த பெண்களிலிருந்து அவர்களை ஆக்கினான். இதில் ஏதாவது கிராமர் தெரியணும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இந்த தாய்மன்கிற வார்த்தை வந்து முஸ்தக்பிலான ஃபேலோடு தான் வரும். சரிங்களா? ஆனால் இங்கே மாலிக்கு அடுத்து கொடுத்துருக்கு, அதனால தான் வந்து எப்போதும் சந்தோஷப்படுவார்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம அர்த்தம் கொடுக்கலாம். சரிங்களா? அந்த கத்துங்கிற வார்த்தை எப்போ தான் வரும்? மாலியான ஃபேலுக்கு அடுத்து தான் வரும். சரி, பாரக்கல்லா ஃபில்மக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.